வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்வில் சில நேரங்களில் சில விஷயங்களை உற்று பார்க்கும் பொழுது பயமாகத்தான் இருக்கும். ஆனால் உன்னுடைய பயங்கள் அனைத்தையும் குப்பையில் போட்டுவிடு. உனக்கு என்ன தேவையோ, உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அற்புதமாகவும் அதிசயமாகவும் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அது எல்லாமும் கூடிய விரைவிலேயே உன் வாழ்க்கையில் வந்து கிடைக்கப் போகிறது. நான் இப்பொழுது சொல்லும் விஷயங்களை நினைத்து எப்பொழுதும் என்ன தெரியுமா சொல்வாய்? இதெல்லாம் பொய், இதெல்லாம் நடக்குமா, இந்த விஷயமெல்லாம் நம் வாழ்வில் கிடைக்குமா என்று நினைப்பாய். ஆனால் உன் வாழ்வில் நான் சொல்லும் விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகிறது, உனக்கு கிடைக்கப் போகிறது. பலவிதமான மாற்றங்களும் திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் வந்து அமரத்தான் போகிறது. புரிகிறதா? ஒருபொழுதும் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன விதமான ஆசைகள், சின்ன சின்ன விதமான ஏக்கங்கள், பெரிய ஏக்கங்கள், சிறிய ஏக்கங்கள், அனைத்து விதமான ஏக்கங்களும் என்னவென்று தெரிந்து உன் வாழ்வில் ஒவ்வொன்றுக்கும் எப்படி உன்னுடைய ஆசைகள் ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாக நான் முடிவு கட்டி உன்னுடைய வாழ்க்கையில் நான் இன்பம் என்ற ஒன்றை கொடுப்பேன். இன்று நான் கொடுக்க போகும் விஷயமெல்லாம் இதெல்லாம் நடக்காது என்று தோன்றும். ஆனால் கொஞ்ச நாளில் எனக்கு என்னுடைய வாராகி அம்மா சொன்னது அனைத்தும் நடந்துவிட்டது என்று அதே வாய்தான் சொல்லவும் ஆரம்பிக்கும். தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை போட்டுக்கொண்டே இருங்கள். உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் வாழ்க்கையில் நடத்துங்கள். எதிலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் இது நடக்காமல் போகுமோ, அது நடக்காமல் போகுமோ என்று ஒரு நாளும் ஒரு பொழுதும் நினைக்கவே வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது அனைத்தும் கிடைக்கும். பல்லாண்டு காலம் வாழ்வில் சுபமான நிறைய விஷயங்கள் நடக்கும். தேவைகள் என்னென்னவோ அதுக்கு தகுந்தது போல யோசித்து ஒவ்வொரு முடிவுகளை எடு. நீ என்ன விஷயத்தை யோசிக்கிறாய்? நன்றாக இருக்க வேண்டும், சுற்றி இருப்பவர்களும் நன்றாக இருக்க வேண்டும், குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். கண்டிப்பாக நீ என்ன ஆசைப்படுகிறாயோ அது போலவே உன் குடும்பமும் நன்றாக இருக்கும், நீயும் நன்றாக இருப்பாய். நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு இடத்திலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான தோல்விகள் வந்த போதிலும் உன்னை எப்படியும் கரை சேர்த்து விட வேண்டும் என்று உன்னோடு சேர்ந்து நானும் ஒவ்வொரு முறையும் உனக்காக நான் போராடி கொண்டு இருக்கிறேன்.
நீ நினைப்பாய் நீ மட்டும்தான் தனிமையில் போராடுகிறாய் என்று. ஆனால் உனக்காகவும் உன்னுடைய குடும்பத்திற்காகவும் நானும் சேர்ந்துதான் போராடி கொண்டு இருக்கிறேன். நிச்சயமாக ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் முயற்சி செய்யும் காரியத்தில் எப்படி நீங்கள் முயற்சி செய்யும் காரியத்தில் வெற்றியானது நிச்சயம். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான தோல்விகள் வந்த போதிலும் நான் உங்களை கரை சேர்க்க ஆசைப்படுகிறேன். புரிகிறதா? நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்று வரும். இப்பொழுது தோல்வி, ஆனாலும் உங்களை நான் கரை சேர்க்க ஆசைப்படுகிறேன். தன்னம்பிக்கையோடு இருங்கள், வெற்றி நிச்சயம் என்ற நம்பிக்கை மனதில் முதலில் பிறக்க வேண்டும். ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் அதை நம்மால் வெற்றி அடைய வைக்க முடியுமா என்று உறுதியுடன் எண்ணுங்கள். அதற்கு பிறகு நம்மால் முடியுமா நம்மால் முடியாதா என்று யோசனை செய்ய வேண்டாம். அப்படி யோசனை செய்யும் பொழுது அங்கு தோல்வி. அதுவே ஒரு விஷயத்தை நீங்கள் உறுதியோடு எண்ணி செய்யும் பொழுது அங்கு வெற்றி கிடைத்துவிடும். விடாமுயற்சியாகவே இருங்கள். வெற்றி என்பது எளிதில் கிடைப்பது அல்ல. தடைகள், தோல்விகள் வரலாம். ஆனால் அவற்றை கண்டு சோர்ந்து விடாமல் தாண்டி முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு பாடங்கள் என்பதை உணர்ந்து தாண்டி செல்லுங்கள். ஒரு பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் தோல்வி அல்ல, வெற்றி மட்டுமே. உழைப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நம்பிக்கையும் முயற்சியும் மட்டும் போதாது, கடுமையான உழைப்பு வேண்டும். இல்லாமல் வெற்றி இல்லை. சரியான திட்டமிட்டு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உழைக்க வேண்டும், இலக்கை அடைய வேண்டும். இந்த மூன்றும் மிக மிக முக்கியமானதை. நிச்சயமாக உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இது மூன்றும் இருந்தால் ஒரு நபர் நிச்சயமாகவே வெற்றி அடைந்து விடுவான். அதுவே ஒரு நபருக்கு எதுவுமே இல்லை, ஆனால் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் அது எவ்வளவு பெரிய தப்பான ஒரு விஷயம். நல்ல விஷயத்தையே யோசியுங்கள், நல்ல விஷயமும் கிடைக்கும். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொண்டு எல்லா நாளும் தோல்விகள் அடைந்து விடுவோமோ என்று நினைக்க வேண்டாம். நான் இதுவரைக்கும் சொல்லிக் கொடுத்த இந்த மிகப்பெரிய விதமான மந்திரங்களை என்றுமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விடாமுயற்சி, நம்பிக்கை, தடை, இதெல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. இது உங்களுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, இங்கு இருக்கும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. அனைத்தையும் கடந்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வந்து விடலாம். எந்த நிலையிலும் எப்பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் வெறுப்புகளை காட்டாதீர்கள். வெறுப்புகள் என்பது வாழ்க்கையில் ஒருவர் செய்ய ஆரம்பித்து விட்டான், வெறுக்க ஆரம்பித்து விட்டான் என்றால் ஒவ்வொரு நாளும் வெறுத்து கொண்டேதான் இருப்பான். அவசியங்கள், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அவசியமான விஷயங்கள் தேவைப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு நிலையிலும் சரிதான், அலட்சியத்தை மட்டும் காட்டாதீர்கள். ஒவ்வொரு நாளும் எது தேவை எது தேவையில்லை என்று ஒவ்வொரு நிமிஷமும் முடிவெடுத்து முடிவெடுத்து செய்ய ஆரம்பியுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் நீங்களாக இருந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைந்து விடலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தோல்வியை பார்த்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கேயே நீங்கள் உடைந்து விட்டால் உங்களால் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு எழுந்து உங்களால் செல்லவே முடியாது. நீ என்றுமே என்னுடைய பிள்ளை. உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் இன்பம் வரும், துன்பம் உன்னை விட்டு நீங்கும். எல்லா நேரமும் மனதில் அமைதி கொள். ஒவ்வொரு நாளும் மனதில் நான் நல்லவள், எனக்கு எல்லாமே தெய்வம் செய்யும் என்று நம்பு. உன்னுடைய மனதுக்காகவே நிச்சயமாக தெய்வம் எல்லாவற்றிலும் நல்லது மட்டுமே செய்யும். வெற்றிகள் உன் பக்கம், தெய்வம் உன் பக்கம். வாழ்க்கையில் நீ அடையப் போகும் விஷயங்கள் அனைத்தும் உன் பக்கம். இனிமேல் என்ன கவலை? தொடர்ந்து முயற்சி செய்தால் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் வெற்றிகள் மட்டுமே. இன்று நான் சொல்லும் சில விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து போராடு. எல்லாம் நன்மைக்கே. எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைப்பேன். இந்த ச வாராகி நான். ஜெய் வாராகி.